வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினத்துக்கு சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல அன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே அந்த நேரத்துக்கு ஏற்றாற்போல் மாறும். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சிவகிருத வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சிவபெருமானுக்கு மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த தினத்தில் நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாச சிவராத்திரி விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்தில் சென்று, இப்போல்லாம் எல்லா கோவிலையும் நடக்கிறதா கேட்டாக்கா அது எனக்கு தெரியாது. ஏன்னா நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு போயின்ட்டுருக்கு. ஒரு சில கோவிலில் பண்ணிகிட்டு இருக்கா, இன்னமும் அதை சாஸ்திரோக்தமாக பண்ணிகிட்டு இருக்கா. நீங்களும் சொல்லுங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் அந்த குருக்கள்கிட்ட போய் இன்றைக்கி ராத்திரி நீங்கள் அபிஷேகம் பண்ணணும், நான் வந்து உபயம் பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லி நீங்கள் சொல்லுங்க.
இந்த மாச சிவராத்திரி அன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணேன்னா நமக்கு பலவிதமான சுப பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லாரும் இரவு நேரத்தில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே பரமேஸ்வரனுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் அமாவாசை திதியானது ஆரம்பமாகிறது. ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு. இந்த அமாவாசைங்கிறது இருட்டு நாள். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் நாம் அனைவருமே வெளியூர் பிரயாணங்களை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக தவிர்க்கணும். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் பிரயாணம் செய்யக்கூடாது. ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம். சூரியோதயமானது காலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி ஐம்பத்தி ஓரு நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி.
அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் பித்ருகர்மாக்களாகிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியிலே அந்த பித்ருகர்மாக்களை நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கும் பலனானது நூறு மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும், உண்மை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய வாசனம் பானுவாசரே, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபுருஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், பதிமூன்று நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி, காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் பூர்வபுருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த நேரத்தில் நொடி முதலே எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக நமக்கு நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் மாத சிவராத்திரி. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். ஆசிலேஷ நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பத்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.